பழம்பெரும் தமிழகத்தின் வரலாற்றை புரட்டி பார்க்கும்போது நம் மூதாதையர்கள் ஆண்ட நிலப்பரப்பு வெறும் போர்க்களமாக மட்டுமல்லாமல் உலகையே இணைக்கும் மாபெரும் வணிகச் சந்தையாகவும் திகழ்ந்துள்ளது என்பது நம்மை மெய்சிலிர்க்க வைக்கிறது. குறிப்பாக மலைகளும் கடலும் அரணாக அமைந்த சேரநாடு பண்டைய உலக வர்த்தகத்தில் ஒரு முக்கிய மையப்புள்ளியாக விளங்கியது. மேற்கு தொடர்ச்சி மலைகளின் உயரமும் அரபிக்கடலின் ஆழமும் சேரர்களின் வீரத்திற்கு இணையாக நின்றன. இந்த வளமையான சேரநாட்டை தமிழகத்தின் பிற பகுதிகளுடனும் குறிப்பாக கொங்கு மண்டலத்துடனும் இணைத்த ஒரு உயிர்நாடிதான் வணிகப் பெருவழி அல்லது ராஜபாட்டை என்று அழைக்கப்பட்டது. இன்று நாம் காணும் தார்ச்சாலைகளைப் போல அல்ல அது. காடு மேடுகளையும் அடர்ந்த வனங்களையும் செங்குத்தான மலைகளையும் கடந்து செல்லும் ஒரு சாகச பாதை அது. கரூர் முதல் முசிறி வரை நீண்டிருந்த இந்த ராஜபாட்டை வழியாகத்தான் தமிழகத்தின் செல்வமும் ரோமானியர்களின் பொன்னும் மாறி மாறி பயணித்தன. கொங்கு நாட்டின் தலைநகராக விளங்கிய கரூரிலிருந்து தொடங்கும் இந்த பயணம் அமராவதி ஆற்றங்கரையோரம் நீண்டு தாராபுரம், பழனி வழியாக மேற்கு தொடர்ச்சி மலையின் பாலக்காட்டு கணவாயை அடைகிறது. கற்பனை செய்து பாருங்கள், மின்சார விளக்குகள் இல்லாத அந்த காலத்தில் நூற்றுக்கணக்கான மாட்டு வண்டிகள், கழுதைகள் மற்றும் குதிரைகள் மீது மூட்டை மூட்டையாக பொருட்களை ஏற்றிக்கொண்டு வணிகர்கள் கூட்டமாக செல்வதை பார்ப்பது எத்துணை பிரம்மாண்டமான காட்சியாக இருந்திருக்கும். வண்டிகளின் சலங்கை ஒலியும் வணிகர்களின் பேச்சுச் சத்தமும் அந்த அடர்ந்த காட்டு வழியின் எதிரொலித்திருக்கும். வழியில் கள்வர்களின் பயம் இருந்ததால் பெரும் படைவீரர்கள் பாதுகாப்போடுதான் இந்த வணிக குழுக்கள் பயணித்தன. சரி, அப்படி என்னதான் அந்த வண்டிகளில் கொண்டு சென்றார்கள்? மேற்கத்தியர்கள், குறிப்பாக ரோமானியர்கள் எதைக் கண்டு மயங்கி போனார்களோ அந்த கருப்பு தங்கம் என்று அழைக்கப்பட்ட மிளகுதான் பிரதானம். கேரளாவின் மலைச்சரிவுகளில் விளைந்த மிளகு, ஏலக்காய், கிராம்பு போன்ற நறுமணப் பொருட்கள் இந்த ராஜபாட்டை வழியாகத்தான் உலகம் முழுவதற்கும் சென்றன. பதிலுக்கு ரோமானியர்கள் தங்கள் கப்பல்களில் கொண்டு வந்த தங்கக் கட்டிகளையும் உயர்தர மது வகைகளையும் அழகான கண்ணாடி பொருட்களையும் இங்கே இறக்கினார்கள். யவனர்கள் தந்த வினைமான் நன்கலம் பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் என்று அகநானூறு குறிப்பிடுவது இதைத்தான். அதாவது யவனர்கள் பொன்னை கொடுத்துவிட்டு அதற்கு ஈடாக மிளகு மூட்டைகளை வாங்கி சென்றார்கள். இந்த ராஜபாட்டையின் ஒரு முனையிலிருந்தது உலக புகழ்பெற்ற முசிறி துறைமுகம். இன்னொரு முனையிலிருந்தது சேரர்களின் வஞ்சி என்று அழைக்கப்பட்ட கரூர் மாநகரம். கரூரில் அமராவதி ஆற்றங்கரையோரம் இன்றும் கண்டெடுக்கப்படும் ஆயிரக்கணக்கான ரோமானிய நாணயங்களே அன்றைய வர்த்தகத்தின் செழிப்புக்கு சாட்சி. ரோமானிய பேரரசின் அகஸ்டஸ் சீசர் முதல் நீரோ மன்னர் வரையிலான பலரது உருவம் பொறித்த நாணயங்கள் இங்கே கிடைத்துள்ளன என்றால் சேரநாடு எந்த அளவிற்கு உலக அரசியலோடு தொடர்பில் இருந்தது என்பதை நாம் உணரலாம். இவ்வளவு பெரிய வணிக போக்குவரத்தை நிர்வகிப்பது சாதாரண விஷயமல்ல. சேர மன்னர்கள் இந்த ராஜபாட்டையை செம்மையாக பராமரித்தனர். சுங்க வரிகள் வசூலிக்கப்பட்டன. உல்கு என்று அழைக்கப்பட்ட இந்த வரியை வசூலிக்க ஆங்காங்கே சுங்கச்சாவடிகள் அமைக்கப்பட்டிருந்தன. பட்டினப்பாலை போன்ற இலக்கியங்கள் சோழ நாட்டு துறைமுகங்களில் புலி முத்திரையிடப்பட்ட பொதிகளை பற்றி குறிப்பிடுவது போல சேர நாட்டிலும் வில்லம்பு முத்திரையிடப்பட்ட பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டன. காலம் ஓடியதில் அந்த பழமையான ராஜபாட்டையின் தடங்கள் இன்று மறைந்திருக்கலாம். மாட்டு வண்டிகள் சென்ற இடத்தில் இன்று தேசிய நெடுஞ்சாலைகள் வந்திருக்கலாம். ஆனால் அந்த மண் சுமந்து நின்ற வரலாறு என்றும் அழியாதது. நம் முன்னோர்கள் வெறும் உழவர்களாகவும் போர் வீரர்களாகவும் மட்டுமில்லை, அவர்கள் கடல்களையும் கண்டங்களையும் இணைத்த சிறந்த வணிக மேலாளர்களாகவும் இருந்தார்கள் என்பதற்கு இந்த ராஜபாட்டையே சாட்சி.
இன்று நாம் பயன்படுத்தும் நவீன வணிக உத்திகளுக்கெல்லாம் முன்னோடியாக ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு சாம்ராஜ்யத்தை வர்த்தகத்தால் உயர்த்திய சேரர்களின் பெருமையை நினைவு கூறுவோம். வரலாறு என்பது வெறும் பாடமல்ல, அது நமது வேர். அந்த வேர்களை அறிந்து கொள்வதன் மூலமே நாம் நமது எதிர்காலத்தை இன்னும் சிறப்பாக கட்டமைக்க முடியும்.